உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கணபதி என்னும் சொல்லில் கா என்பது ஞானத்தை குறிக்கிறது, ந என்பது ஜீவர்களுடைய மோட்சத்தை குறிக்கிறது, பதி என்னும் பதம் தலைவன் என பொருள்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நல்ல காரியங்களும் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/5/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 26வது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள், பரசுராம துவாதசி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தேர், திருவள்ளூர் வீரராகவர் தொட்டி திருமஞ்சனம், உத்திரகோச மங்கை மங்களேஸ்வரி திருக்கல்யாணம், உமாபதி சிவ ஆச்சாரியார் குரு பூஜை, துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி துவாதசி மாலை 4:56 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம். நள்ளிரவு 1:45 வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கன்னி லக்னத்திலே பிறந்து பேய் குணம் கொண்ட தாயாரை அடைந்தவர்கள் தோஷம் மாற. அன்னை ஒரு ஆலயம்தான் எல்லோருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு நல்ல தாயார் கிடைப்பது இல்லை. அவர்களுக்கு தாயாரே எதிரியாக வந்து விடுவார். பெற்ற மகனையே கொல்பவராய் வந்து விடுவார். இப்படிப்பட்ட தாயை பெற்றவர்கள் எந்த நாளிலும் மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் வாழ்வார்கள். ஆண் பெண் இருவருக்கும் இது பொருந்தும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் செல்வாக்காக வைத்திருந்தாலும் தாய் பேயாகவே பேசுவார். இது மாதிரி நிலை ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டுமே வரும். அதுவும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே வரும். கன்னி லக்னத்தில் பாவ கிரகங்களான சுக்கிரன் செவ்வாய் கிரகம் அமர்ந்து மீன லக்னத்திலே புதன் பகவான் அமர்ந்திருந்து எட்டாவது வீட்டிலே, அதாவது மேஷ வீட்டிலே சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தார். அந்த ஜாதகர் தாயார் கொடுமை செய்வார். தாயின் கொடுமையை தாராமல் தற்கொலை அளவுக்கு செல்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஜாதகத்தில் பிறந்தவர்கள் அஞ்சக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற மனநிலை பெற வேண்டும். மேலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் பேயாக இருக்கும் தாயின் குணம் மாறும். நீங்களும் நிம்மதியாக வாழலாம். மாமியாரால் மருமகனுக்கு மருமகளுக்கு சிரமங்கள் வராது. முதலாவது பரிகாரம், பாசி பயிறு, துவரை, வெள்ளை மொச்சை, பச்சரிசி, இலை எல்லாவற்றிலும் இவைத்து எல்லாவற்றிலும் 27 விதம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியிலே முடிந்து, அதாவது பாசிப்பயிர் 27, அவரை துவரை 27, வெள்ளை மொச்சை 27, பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கொண்டு ஒரு மஞ்சள் துணியிலே முடிந்து அதனை பிளாஸ்டிக் கவரில் போடுங்கள். அந்த கவரை பூஜை அறையிலே வையுங்கள். பின்பு தினசரி காலையில் வணங்கும் பொழுது அந்த கவரை கையில் வைத்துக்கொண்டு என் தாயின் குணம் மாற வேண்டும் என்று 9 முறை சொல்லி வணங்குங்கள். வாழ்நாள் முழுவதும் செய்யும் ஜாதகர்களுக்கு தாயின் பேய் குணம் மாறும். நிம்மதியான மனைவி மக்களோடு வாழலாம்.
இரண்டாவது பரிகாரம், பூஜை அறையிலே வணங்க முடியாதவர்கள் மேற்கண்ட அந்த தானிய தொகுப்பை கொண்ட கவரை உங்கள் பையில் வைத்து கொண்டு வணங்கலாம், நிம்மதியாக வாழலாம். இந்த பரிகாரம் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கலஸ்திரஸ்தானம் ஏழாவது பாகம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம். ஏழாம் வீட்டுக்கு ஏழாம் அதிபருடைய செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டால் சகோதரன் சகோதரி வழியிலே திருமணம் நடைபெறும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நான்காவது இடத்திலே கூடியிருக்க தன்னுடன் படித்தவளே மணப்பீர். இளம் வயதிலே திருமணம் யாராருக்கெல்லாம் நிகழும்? ஏழாம் அதிபர் இரண்டிலே நின்று குரு பார்வை பெற்றிருக்க இளம் வயதிலே திருமணம் நடக்கும், மனைவி வழியில் உதவி கிடைக்கும். ஏழில் குரு நின்று பாபர் பார்வையை சேர்க்கை பெறாமல் இருந்தால் இளம் வயதிலே திருமணம் நடக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கூடி 5, 9, 11 நிற்க இளம் வயதிலே திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபர் சுக்கிரனோடு கூடினார், இளம் வயதிலே திருமணம் நடக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபரும் கூடியிருக்க 5, 9, 11 நிற்க இளம் வயதிலே திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபர் சுக்கிரனோடு கூடி இருக்க இளம் வயதிலே திருமணம் நடக்கும். திருமணத்திற்கு பிறகு கஷ்டப்படுவது ஏன்? ஆண் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் பெண் ஜாதகத்தில் மறையக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு கஷ்டப்படுவீர்கள். பெண் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் ஆண் ஜாதகத்தில் மறையக்கூடாது. திருமணத்துக்கு பிறகு கஷ்டப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஏழில் நின்றாலும் ஏழாம் அதிபர் மூன்றில் நின்றாலும் ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் பிற்கால வாழ்க்கை சுகமே. ஏழாம் அதிபர் 12இல் நின்றாலும் 12ஆம் அதிபர் ஏழிலே நின்றாலும் விரயங்களும் பிரிவினைகளும் ஓடி வரும். ஆறாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி இருக்க திருமணத்திற்கு பிறகு கஷ்டம் ஏற்படும். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் படித்த மனைவி அமையும், தொழில் செய்கின்ற மனைவி அமையும், காதல் எப்படிப்பட்டதாக இருக்கும், காதல் திருமணம் எப்படி நடக்கும் என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஆண்டியையும் அரசனாக்கும் கேது பெயர்ச்சி. ஆண்டியை அரசனாக்கும் கேது பெயர்ச்சி வைகாசி முதல் 5 ராசிகளுடைய வாழ்க்கையிலே பெரும் மாற்றம் உண்டாக்கும். அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார்? கேது பெயர்ச்சி 2025 18 மாத நீண்ட இடைவெளிக்கு பிறகு கேது இப்பொழுது கன்னியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த கேது இப்பொழுது சிம்ம ராசிக்கு மே 18ஆம் தேதி 2025 அன்று நுழைவார். இது 18 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேது சஞ்சாரம் பயிற்சி நடக்கும். இப்பொழுது இது வைகாசி மாத தொடக்கத்திலே சிம்ம ராசிக்குள்ளே கேது பகவான் பாவகிரகமாய் கருதப்படுகிறார். ஆனாலும் அது நல்ல பலன்களை தருகிறது. மேலும் ஆண்டியை அரசனாக்கும் ஆற்றல் கொண்ட கன்னி ராசிக்குள் நுழைந்த பிறகு கேது சுப பலன் மிதுன கன்னி உள்ளிட்ட 5 ராசிகளின் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்று ஜோதிட விற்பன்னர்கள் கூறுகிறார்கள். 18 மாதங்களுக்கு பிறகு நடக்கின்ற இந்த பெயர்ச்சி சிம்ம ராசிக்குள் நுழைகிறது. புதனை ஆளும் கிரகமாய் கொண்ட கேது கன்னியா ராசியிலே சுமார் 1.5 வருடங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட கேது இப்பொழுது சிம்ம ராசியிலே நுழைந்து பிறகு mithunam, kanni உள்ளிட்ட பல ராசிகளுக்கு கேது சாதகமான பலன்களை வழங்குவார். அது எந்தெந்த ராசி என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மிதுன ராசிக்கு கேது பெயர்ச்சியின் காரணமாக மனதிலே தைரியமும் வீரியமும் அதிகரிக்கும். நீங்கள் ஒவ்வொரு பணியும் முழு நேர்மையுடன் கடின உழைப்புடன் செய்து முடிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதிலே அதிக கவனம் செலுத்துவீர்கள். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் பணியிடத்திலே ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் சக ஊழியர்கள் உங்களை ஊக்குவிப்பார்கள். அடுத்தது கன்னியா ராசி. கன்னி ராசிக்கான பலன்கள். கேது சிம்ம ராசியிலே பெயர்ச்சியான பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். நீங்கள் ஏதேனும் நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அதில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு நடந்து கொண்டிருந்தாலோ அல்லது பழைய தகராறு இருந்தாலோ அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கேதுவின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வேலை மற்றும் தொழிலில் நிலவும் பிரச்சனைகள் பெருமளவில் தீர்க்கப்படும். மேலும் எங்கிருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். அடுத்தது thulam ராசி. கேது பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை தரும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவீர்கள். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அலுவலகத்தில் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். மேலும் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். மேலும் புதிதாக ஏதாவது செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனினும் காதல் உறவுகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு சிறு பிரச்சனை கூட உங்களுக்கு உங்களுடைய காதலுக்கு இடையே சச்சரவுகள் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இது உங்கள் உறவுக்கு தீங்கு விளைவிக்கும். அடுத்தது dhanusu ராசி.
dhanusu ராசிக்காரர்களுக்கு கேது பெயர்ச்சி 2025 முன்னேறுவதற்கான பல வாய்ப்புகளை வழங்கும். நீங்கள் நீண்ட யாத்திரைகளை மேற்கொள்வீர்கள். மேலும் உங்கள் மனம் புனித ஸ்தலங்களில் அதிக கவனம் செலுத்தும். சாதனா, தியானம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து முயற்சிப்பீர்கள். கேது பெயர்ச்சி இந்த காலம் பயணத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும். இந்த நேரத்தில் நன்கு யோசித்து எடுத்த சில திட்டங்களை வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வழிபாட்டை விரும்புவீர்கள், ஆனால் தனியான நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். கேதுவின் சஞ்சாரத்தால் வருமானம் குறைவாக இருக்கும், மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகர ராசிக்கான பலன். கேது பெயர்ச்சி மகர ராசிக்கு எதிர்பாராத பண ஆதாயங்களை கொடுக்கும். உங்கள் உடல் நலன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு வரக்கூடும். வாழ்க்கையிலே சில நேர்மறையான விளைவுகளை காணலாம். இந்த நேரத்தில் நிதி மற்றும் முதலீடு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மேலும் வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வேலை கிடைக்கக்கூடும். இருப்பினும் கேது தங்க பாதங்களை பெறுவதால் நிதி ஆதாயங்களை பெறும் முன்னேற்றத்துக்கான சிறிது போராட வேண்டியது இருக்கும். உங்கள் அறிவு, ஜோதிடம் போன்ற பொழுதுபோக்கில் அதிகம் கவனம் செலுத்தியிருக்கலாம். மேலும் நீங்கள் அதை கற்றுக்கொள்ளவும் முயற்சி செய்யலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே பதிவிட்டு இருக்கின்றோம். நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில் வெளியிடப்படுகிறது. வருட பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதியாக நாம் பார்க்க இருப்பது 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி.
மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் இழுபறியாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் இழுபறியாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கவனம் தேவை. இறை பக்தியும் கூட்டிக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் அறிவாற்றல்களை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரியும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரியும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதிற்கு இதமான செய்தி வரும். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினும் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனத்திற்கு இதமான செய்தி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலர் இப்பொழுது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழிலை தொடங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வருகையால் வீடு களை கட்டும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். கும்பராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் சாலிசா, சுந்தரகாண்ட பாராயணம், ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானதை பூர்த்தி செய்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானது பூர்த்தியாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.